இந்த பேர் வந்து பொன்னையா சதான்னு சொன்னாலும் தெரியும். E P D P பழைய உறுப்பினர் நான் தொண்ணூறாம் ஆண்டு காலத்திலிருந்து இருந்தேன் நான் தீவு பகுதிகளில். அந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனை நடந்தது. அப்போ அந்த கோட்டை அடிபாடு டைமில் நாங்கள் இருந்தாங்க மண்டதீவில். அப்போ அந்த பொது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமான் கொடுத்தோம் நாங்கள் கப்பலால் இறக்கி. அப்போ திருப்பி கொஞ்ச காலம் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு விக்டர் பண்ணி போப்போன்னு சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் பொடிபட்டு வச்சிருந்தோம். ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஆக்கலை. அப்போ இவர் டக்ளஸ் சொன்னார், அதை நாங்கள் ஒருக்கா பார்க்கணும்னு சொல்லி. அப்போ நானும் தான் அவரோட போனது. அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை, மொழி பிரச்சனை இருக்குது. அவர் சிங்களம் தெரியாது, நான் தான் டிரான்ஸ்லேட் பண்ணது. அப்போ இவர் விட சொன்னாரோ சுட சொன்னாரோ தெரியாது. ஒரு ரெண்டு நிமிஷமும் போயில வெடிச்சத்தம் கேட்டுச்சு. வெடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கர் இருந்த பவுண்டரி லைன் மாதிரி அதில் வெட்டினது. இப்போ அந்த இதை வந்து திருப்பி அகலவாயில் சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க. அது பிறகு நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை. அதோட நாங்கள் அப்படியே விக்டோ பண்ணி கைட்ஸுக்கு போயாச்சு. கைட்ஸில் இருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுந்தீவை பிடிச்சதும் நாங்கள் தான். அப்போ அது இராணுவம் இல்லை, போலீஸும் இல்லை, நாங்கள் தனி தான் E P D P தான் தனியாக பிடிச்சது. பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குழு வந்து ஒரு நிக்லஸ் என்று சொல்லி அவர் அரசாங்க உத்தியோகத்தர் தான். அப்போ அவர் கைட்டில் இருந்து கொண்டு வர சொன்னோன்னே அவர் சொன்னார், எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னொன்னே அவரை அடித்தவங்க. அடித்ததில் வந்து அவர் செத்து போச்சு. செத்து போனோன்னே கயிறை போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்க மேல் வலையில். அப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன், சந்திரன், ஜெகன், விந்தன் இவர் தான் அங்கே இருந்தார். அவர் இப்போ ஒரு ஆள் இருக்கிறார், மாநகர சபை உறுப்பினர் இருக்கிறார். அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் வந்து ஆட்கள் மூன்று பேரையும் வெடி வச்சதுல ஆளுகள் செத்து போச்சு. திருப்பி அந்த போட் எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து குறிகட்டுவான் நெடுந்தீவு தேவா மாதாண்டு ஓடுது. அது முதல் இருந்துச்சு வந்து மடு மாதாண்டு சொல்லி இருந்தது. இப்போ இருக்கு, இப்போ அவர் பேர் தான் போட்டு தேவா மாதாண்டு. அது வந்து இந்தியா மீனவர்களோட போட். இவர் காசுக்கு வித்தாரா சும்மா அன்பளிப்பு நன்கொடையாக கொடுத்ததோ தெரியாது. ஆனால் இப்போ ஓட்டு போய் இருக்குது, அது கோப்பட்டி தான் ஓடுது. அது திருப்பி கைட்ஸில் நாரந்தனையில் இருந்த E P D P இருந்த பொடியன் தான் பஸ்டின்னு சொல்லி அவர் வந்து அவரோட இருந்த யார் கொழும்புல அவரோட பொடிக்காட்டாக இருந்த பொடியன் தான். அவர் லீவில் வந்த இடத்துல அவையில் சொன்னது இவர் வந்து இங்கே எல்டிடியோட தொடர்பு இருக்கா இருக்குன்னு சொல்லி ஆளையும் அவரையும் கொண்டு வாங்க. கொண்டு போட்டு சொன்னாங்களோ அது நேவி தான் கொண்டு வந்து. நேவி கொள்ளையில் ஒன்றும் கொள்ளையில் எனக்கு தெரியும். நான் இப்போ கைட்லாம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு அட்டகார பிரச்சனையில் ஒரு பொடியை அடித்து கொண்டவங்க அவர் உண்டு. மற்றது கோபுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஜெகனோட இருந்தவர். அவர் கோபு அப்போ விளத்தி போகணும்னு சொல்லக்குள்ளே நான் சொன்னேன், போகாத, போனாலும் இங்கே நிற்காத, எப்படியாச்சும் ஒன்று கொல்லுவாங்க. அடுத்த நாள் அவரையும் கொண்டுட்டாங்க. திருப்பி திடீர்னு நினைக்கிறேன் பாண்டியன் சொல்லி அவனையும் கொண்டவங்க இவர் தான். அடுத்தது இவர் யார் மகேஷக்கான்னு சொல்லி நெல்லியடியில் அவர் சட்டத்தரணி தான், அவரும் செஞ்சது வேறு தான். அந்த டைமில் நான் இங்கே இருக்கிறேன். பிறகு அதுக்கு பிறகு அப்படியே கொழும்புகளில் நடந்த பிரச்சனைகளுக்கும் சகல இதுக்கும் எனக்கு தெரியும். ஸோ அது தெரியும்னு சொன்னால் இவர் அற்புத நடராஜா ரமேஷ்னு சொல்லி தினமுரசு ரிப்போர்ட்டராக இருந்தவர். அவர் வந்து இவையில் கொள்கை பிடிக்காம முரண்பாடு பட்ட இடத்துல தான் அவையில் செஞ்ச கொண்டது. கொண்ட இடத்துல வந்து இவையில் சொன்னது எல்டிடி கொண்டான், எல்டிடி கொள்ளை இல்லை. பிறகு அதுக்கு பிறகு மோகன் சொல்லி மலையது பொடியன், விஜின்னு சொல்லி அவர் மலையத்து பொடியன், மற்ற சூரியன்னு சொல்லி அவர் இங்கே யாழ்ப்பாண பொடியன். அப்போ அதில் ஒரு இதுதான் அவையில் பிடிபட்டது. போலீஸ் பிடிச்சி சனங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி தான் அவரை பிடிச்சது சூரியன்ற குலகேஸில் வெட்டி கடற்கரையில் போடக்குள்ள வெள்ளவத்தையில் சனங்கள் போலீஸுக்கு அறிவிச்சு தான் பிடிச்சது. மற்ற ரெண்டு இது வந்து யாருக்கும் தெரியாது.
அந்த ரெண்டு பேர் இதையும் டொய்லெட்டுக்குள்ளே போட்டிருக்க போட்டவங்களோ இல்லாட்டி அசிட்டால ஊற்றி கரைச்சி என்னமோ செஞ்சவங்களோ தெரியாது. அது ரெண்டு பேர் எதுவும் இன்னும் இது இல்லை. அந்த இடத்தையும் விற்றுட்டாங்க பார்க் ரோட் நூற்றி இருபத்தொன்று. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இல்லைங்க ரூபானி கூட்டுத்தாலும் வேலைஞ்சார் கே எஸ் ராஜான்னு சொல்லி அவரை இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து தங்களோட மீடியா இதில் தான் அவரை கொண்டு வந்தது. கொண்டு வந்து மூணு நாலு மாதமாக இருந்தது. அவர் வந்து மற்ற குடிய பிரச்சனை இருக்கிறபடியே அவர் வெளியே போய் வரணும்னு சொன்ன இடத்துல அவரை வெளியில் அனுப்பாமல் வச்சுருந்தவங்க திருப்பி இவரை இதோட ஆளை வைக்கிறக்கூடாதுன்னு சொல்லி கோல் பீஸு கொண்டு பீச்சியை கொண்டு போய் குடிக்க கொடுத்து அதில் சைனத்தை போட்டு கொடுத்து அவரையும் கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த டைமுகளில் வந்து முழு ஆட்சியும் இருந்த இவையில் கையில் தான். இவையில் இருந்த அவையோட மகள்லாம் இப்போ இருந்தது. அவ மகளுக்கு தெரியும் இவங்க தான் கொண்டான்னு சொல்லி.